ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். என்னோடய வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. அங்கே வந்து இப்போ ஜல்லியில் தான் உட்காந்துருக்கேன். பாப்பா வீட்டில் யாருமே இல்லை, விட்டுட்டு வரதுக்கு ஆள் இல்லை. அவள் தூங்கலை, எந்திரிச்சிட்டாலே. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் மாதிரி கரண்ட்டு போயிடுச்சு, இருட்டில் இருக்கு. அங்கேயும் வச்சு வீடியோ எடுக்க முடியாது. சும்மாவே என் வீடியோ வேறு க்ளியராக இருக்க மாட்டுது. வேறு கேமரா இல்லை சரியாக இல்லாமல் ஷெல்ஃபி கேமரா கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குல்ல. நல்லா தான் இருக்குது, டிஸ்பிளே நல்லா தான் இருக்குது. நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அந்த கேமராக்குள்ளே சின்ன சின்ன டஸ்ட்டு இருக்குது, அதனால அந்த மாதிரி வீடியோ க்ளியராக தெரிய மாட்டேது. ஒரு மாதிரி புகை அடைச்ச மாதிரி இருக்குது. நானுமே வேறு ஒரு மொபைலில் என்னோடய வீடியோ நான் பார்த்தேன் யூடியூப்பில், ஒரு மாதிரி புகை அடித்த மாதிரி இருக்குது. எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் வர வரைக்கும், அவர் வந்தால் தான் நம்மளோட புது ஃபோன் வந்து நான் வாங்க முடியும். எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இருந்துமே இந்த வீடியோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்காம விட்டுறாதீங்க. நீங்கள் எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்குமே ஒரு எப்படி ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்க, உங்கள் ரிலேட்டிவ்க்கு நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சாமி இங்கே வா இங்கே வா இங்கே வா. அவள் கீழே இந்த ஜல்லிலாம் இருக்குது பார்த்தீங்க, உட்காந்துருக்குன்னா அதை எடுக்கணும். அவங்க பாருங்கள் எப்படி போகிறா பார்த்தீங்களா. அதை எடுத்து அவள் வாயில் வைக்கணும். அதை காண்டி அவள் கீழே இறங்குறா இப்போ அந்த மாதிரி சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால நானே அவளை தூக்கி உட்கார வச்சுக்கிட்டேன். கீழே இது பண்ணாலும் அந்த கல்லை எடுத்து சாப்பிட்றாள், அதனால தூக்கிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய சேடான விஷயத்தான் உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு கஷ்டமான விஷயத்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்படி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, பாப்பாவை நான் தூக்கி வச்சுக்கிட்டேன். என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒரு விஷயம் உங்களுக்கு தான் சொல்லி தான் ஆகணும், சொல்லாமல் இருக்க முடியாது. எல்லா விஷயத்துலையும் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டம் இல்லாமல் லைஃப் எதுவுமே இருக்காது. எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். எல்லா எப்படி சொல்கிறதுனா, எல்லாம் ஒரு ஒரு இதாக நான் கடந்து கடந்து வந்துட்டு இருக்கேன். ஆனால் திரும்பியுமே எனக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னோடய கஷ்டம் எல்லாமே எப்போ தான் சரியாகணும்னு தெரியல. நீங்களுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என் கஷ்டம் எல்லாமே சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காண்டி நீங்கள் கடவுள்கிட்டே வேண்டிக்கோங்க, என்னோடய கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிடணும். நீங்கள் நினைப்பீங்க எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்கும் ஜெயா, உன் வாழ்க்கையில் மட்டும் கஷ்டம் இருக்காது, நிறைய டைம் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் அப்படி சொல்லாத ஜெயா அப்படின்னு சொல்லுவீங்க. என்னோடய கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்லி இது பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு அக்கா மாதிரி, ஒரு அம்மா மாதிரி, ஒரு எல்லா மாதிரியும் நீங்கள் எனக்கு எனக்கு நீங்கள் கிடைச்சது ரொம்ப பெரிய பெரிய கிஃப்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் தப்பு செஞ்சாலுமே சரி, நான் நல்லா நான் தப்பு செஞ்சாலுமே சரி, நல்லதாக செஞ்சாலும் இதோட பெட்டராக பண்ணு ஜெயா, அது தப்பாக பண்ணிட்டேன், இது தப்பு, இந்த மாதிரி பண்ணாத, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு லெவல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்து இது பண்ணுறீங்க. இது வந்து நீங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன், எனக்கு எல்லாமே இருக்கீங்க நீங்கள். இருந்தாலுமே எனக்கு எங்கள் அப்பா வந்து ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஒரு ஒரு டைம் நினச்சாலும் அப்பா, இப்போ வந்து நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன், இப்போ தூங்கி இப்போ தான் எந்திரிச்சனே. எந்திரிச்சோன்னா டக்குன்னு எனக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு ஒரு மாதிரி கனவுல எனக்கு அப்பா வந்துட்டார். அது நிஜமா இல்லை கனவா எனக்கே ஒன்றுமே தெரியல. நாங்கள் சின்ன பிள்ளை எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி கனவுல அந்த மாதிரி அப்பா வந்தார். வந்து ஒரு மாதிரி விளாட்ற மாதிரி இது மாதிரி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருந்தார். எனக்கு அந்த நிமிஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறது அப்பா இல்லை, நம்ம கனவு அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஆனால் எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காக ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு இன்னுமே எங்கள் அப்பா அதை என்னால் மறக்கவே முடியாது. சத்தியமாலுமே எவ்வளோ சொன்னாலும் என்னால் மறக்கவே முடியாது எங்கள் அப்பா. ஏன்னா எல்லாருக்கும் யாருக்குமே இது இந்த நான் எப்படி சொல்கிறதுனா யாருக்குமே இந்த நிலமை வரக்கூடாதுன்னு நான் சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அப்பா நம்மளை தூக்கி வளர்த்து சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இது பண்ணியிருப்பார். ஆனால் அவங்களுக்கு நம்ம குழந்தைங்களா பிறந்து லாஸ்ட்டாக அவங்கள நம்ம கைவிட எப்படி சொல்கிறது, ஒரு கஷ்டத்தில் கை கொடுத்து நம்ம தூக்கணும். ஆனால் அந்த மாதிரி கஷ்டத்தில் என்னால் தூக்க முடியாமல் போயிடுச்சு எங்கள் அப்பாவை. அதுக்குமே இன்னொரு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அவங்க அப்பா அப்பா அம்மா குழந்தைங்கள கஷ்டப்பட்டு எப்படி வளர்ப்பாங்க நமக்கே தெரியுமே. எல்லாருக்குமே எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க நமக்குமே தெரியும். இப்போ நான் இங்கே வந்துட்டேன், பாப்பா அங்கே அழுதுகிட்டே அந்த தூக்கிட்டு வந்து பாப்பா நான் வீட்டுக்குள்ளே தூங்க வச்சுட்டாங்க, விளாட்றா பாருங்க பாப்பா. நான் வந்து லாஸ்ட்டு எங்கள் அப்பா முகத்தை கூட என்னால் பார்க்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஏன்னா யாருக்குமே இந்த நிலமை வரக்கூடாது உண்மையாலுமே. எனக்கு அப்படியே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. லாஸ்ட்டு போயிட்டு அப்பா ஃபோட்டோ தான் மட்டும் நான் பார்த்தேனே, மற்றபடி எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் சுடுகாட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்பாவை அங்கே இது பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, அப்பா வந்து எரிக்கல, அப்பா புதைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பா புதைச்சதை மட்டும் தான் நான் போய் பார்த்தேனே. அப்பாவை புதைச்சதை மட்டும் தான் நான் அந்த இடத்த மட்டும் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் காலையில் போயிட்டு என்னோடய வீட்டுக்காரர் கூட போயிட்டு நாங்கள் போனதே கரெக்டாக டைம், நாங்கள் வீட்டுக்கு அங்கே போனதே கரெக்ட் டைம் வந்து எங்கள் வீட்டுக்கு நாங்கள் போகக்குள்ள கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ம மறுநாள் சனிக்கிழமை இருக்கக்கூடாது. அப்பா வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி செத்தாங்க. வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. சனிக்கிழமை வரைக்கும் வைக்கலாம்னு நினச்சாங்க, காலையில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் அக்கா வர மாசமாக இருந்தால, அதனால் வந்து என்னோட ரெண்டாவது அக்கா மாசமாக இருந்தா, அதனால் வந்து க எடுக்கக்கூடாது, சனிக்கிழமை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சனி பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எனக்கு வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் வந்து விழுப்புரம் வந்துட்டேன், கரெக்டாக ஏழு மணிக்கெலாம் விழுப்புரம் வந்துட்டோம். அப்புறம் ஃபுல்லாக நைட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கெலாம் அப்பாவை எடுத்துட்டாங்க. போயிட்டு அப்பா மூஞ்சி கூட லாஸ்ட் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. எனக்கு இன்னுமே ஒரு டைம் நினச்சி நான் அழுகுவேன் தெரியுமா? உண்மையாலுமே சத்தியமாக ஒரு ஒரு டைம் நினச்சி எப்படி தெரியுமா நான் ஃபீல் பண்ணுவேன். நம்ம என்ன தான் பாவம் பண்ணோம்னு தெரியல, நம்ம அப்பா மூஞ்சி நம்ம பார்க்காம விட்டோமே பார்க்காம விட்டோமே அப்படி அப்பாவுக்கு நம்ம என்ன தான் இது பண்ணோம், அப்பா லாஸ்ட் வரைக்கும் நம்ம மூஞ்ச பார்க்காம என்ன எப்படி சொல்கிறது, என்ன அப்பா எனக்கு புள்ளையாவே நினைக்கலையா அப்படிலாம் சொல்லி நான் ஃபீல் பண்ணி அழுதுருக்கேன் தெரியுமா ஒரு ஒரு நாளும். எல்லாருக்கும் ஆனால் எங்கள் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னென்னா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எங்கள் அப்பா மாதிரியே இருப்பேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ஒரு மாதிரி இன்னுமே எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்க்க கூட முடியல. அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒரு இங்கே இருக்க எங்கள் அப்பா அம்மா இழந்து பார்த்தாலே எனக்கு அவ்வளோ இதாக இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்க, ஒரு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு இங்கே இங்கே ஒடிசாலுமே சரி, அவங்க பொண்ணுங்க எல்லாத்தையும் காலேஜ் கூட்டு போகிறதா இருக்கும், ஸ்கூலில் கூட்டு போகிறதா இருக்கும். அந்த மாதிரி புக்கெல்லாம் நான் பார்ப்பேன். அவங்க அப்பா கூட அவ்வளோ ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இது பண்ணிட்டு ஒரு ஒரு வீடியோலாம் பார்த்தா அவ்வளோ இதாக இருக்குமே. ஒரு இதெல்லாம் சூ அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு அண்ணன் தம்பி இருந்தாலும் அந்த இது வந்துருக்காது. ஒரு ஒரு வீடியோ நான் பார்ப்பேன், அண்ணன் தங்கச்சி வீடியோ எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். அப்பயுமே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அக்கா தம்பி வீடியோ, அண்ணன் த அண்ணன் தம்பி அண்ணா தங்கச்சி வீடியோ அது எல்லாமே நான் பார்க்கக்குள்ள எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு அண்ணா தம்பி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நான் ஏங்கியிருக்கேன், அவ்வளோ அழுதுருக்கேன். ஆனால் அப்பா இருந்தப்போ அந்த கஷ்டம் எங்களுக்கு தெரியவே இல்லை. அப்பா இல்லாததுக்கப்புறம் தான் கஷ்டம் அதிகமாக இருந்துச்சு. அது அவர் இல்லாதது அப்பா ஒரு எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிச்சது. அப்பா இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுதான். அவ்வளோ ஒரு கஷ்டமாக அம்மாக்கிட்ட நான் அப்படி தான் ஃபோன் பண்ணி பேசினேன். அம்மாவும் அழுதுச்சு, எப்போ பாப்பா நீ வருவ பாப்பாவை தூக்கிக்கிட்டு அப்படின்னு சொன்னுச்சு. சரி நான் வரேம்மா, அம்மா இப்போ இல்லை, அம்மா கேரளாவுக்கு போயிட்டாங்க, கேரளா வேலைக்கு தான் போயிருக்காங்க. அப்புறம் வீட்டு சுச்சுவேஷன் அம்மா தான் வேலைக்கு போய் ஆகணும், பாப்பாவும் வேலைக்கு போகிறா, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க. நான் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேர் வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அம்மாவும் வேலைக்கு போகல, பாப்பா வேலைக்கு போகல, ஒன்றுமே ரன் பண்ண முடியாது, அவ்வளோதான் இதாகிடுமே. அதனால் அம்மா கேரளாவில் தான் இருக்காங்க. அம்மா இப்போ தான் இப்போ தான் ஃபோன் பண்ணுச்சு. அம்மா வந்து கேரளாவில் வீட்டு வேலை தான் செய்யுது. பாத்திரம் கழுவும், பாத்ரூம் கழுவும், எல்லா வேலையும் அம்மா அங்கே செய்யும். வீட்டு வேலை தான் செய்யும். உங்களுக்கே தெரியும் வீட்டு வேலைலாம் பார்க்கறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அங்கே போய் வீட்டு வேலை தான் பார்த்துட்டு இருக்கு. இப்போ தான் ஃபோன் பண்ணுச்சு. சாப்பிட்ற டைம் இருக்கு, ஒரு ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணுச்சு அம்மா என்கிட்ட. என்ன பாப்பா பண்ணுற அப்படின்னுச்சு. இப்போ தான் பாப்பா தூங்க வச்சுட்டு உக்காந்துருக்கம்மா, விறகு எடுத்து விறகு மழை இன்னைக்கு தான் விட்டுருக்கு, விறகுலாம் எடுத்து வச்சுட்டு இருக்கம்மா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அம்மா என்ன நினச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி அழுதுடுச்சு. ஏம்மா அழுவுறன்னு அப்புறம் எப்போ பாப்பா வருவ அப்படின்னுச்சு. வரம்மா, இன்னும் பொங்கல் முடிஞ்சு நான் வரேம்மா அப்படின்னு சொன்னேன்னா, சரி பாப்பா சீக்கிரமா வா அப்படின்னுச்சு. அங்கே நான் எதுக்கு இப்போ தமிழ்நாட்டுக்கு போய் நான் போக மாட்டேன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவும் இப்போ நான் போயிட்டா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அம்மா வேலைக்கு போகிறது ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா தான் இருக்கும். ஐநூறுரூபா தான் கிடைக்கும் அம்மாவுக்கு. அது அம்மா வச்சு கொஞ்சம் வீட்டு செலவு, கொஞ்சம் கடை பிரச்சனை இருக்குது சொன்னாலே பு அந்த கடை அம்மா பார்க்கும். அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டா எங்களுக்கும் கொஞ்சம் பார்க்கணும், கஷ்டமாக இருக்குல்ல. அதுக்காண்டி தான் நான் இப்போ நான் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பொங்கல் முடிஞ்சு நாங்கள் கரெக்டாக போவோம். அம்மா கல்யாணம் அப்போ கொஞ்சம் க கொஞ்சம் கடன் பிரச்சனை இல்லாமல் அம்மாவுக்கு இருக்கும்ல அப்போ. அதுக்காண்டி நான் கண்டிப்பாக நாங்கள் பொங்கல் முடிஞ்சு போவோம். இப்போ கூட கார்த்திகா அக்கா வீடியோக்கு போயிருந்தாங்க, வீடியோ போட்டிருந்தாங்க. எனக்கு அவ்வளோ அழுகே வந்துருச்சு. நம்ம எப்போ தான் போயிட்டு அம்மாவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு மாதிரி என்ன நிறையெல்லாம் அந்த வீடியோ போகல அழுத்துட்டு சத்தியமாலுமே எனக்கு நம்ம போயிட்டு அம்மா அப்பா பார்த்து எப்போ இது பண்ண போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அழுக வந்துருச்சு எனக்கு. ஆனால் நாங்கள் வந்து பொங்கல் முடிஞ்சு கண்டிப்பாக நாங்கள் தமிழ்நாடுக்கு போவோம். வீட்டுக்கு எப்பவுமே ஒரு ஆண் துணை கண்டிப்பாக தேவை தான் தெரியுமா. எங்களுக்கு வந்து அப்பா இருந்தாரா, அப்பா இருந்தப்போ அவ்வளோ அண்ணன் தம்பி அந்த மாதிரி இதில் நாங்கள் எதுவும் பண்ணல. இப்போ அப்பா இல்லாதப்ப நாங்கள் எல்லாமே பொண்ணுங்களா போயிட்டோமா, நாலுமே பொண்ணு, அம்மாவும் இதாகிடுச்சு.
இப்போ ஒரு மாதிரி ஒரு டைம்லாம் நினச்சி அழுவோம், ஐயோ நம்மளுக்கு அண்ணா தம்பி யாராவது இருந்தால் நமக்கு அடுத்து அந்த வாரிசு வாரிசாக நம்ம குடும்பம் இதாகுமே, இப்போ நமக்கு யாருக்குமே நம்ம அப்பாவோட நம்ம பொண்ணுங்க தான், நம்ம இதோ அப்படியே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் நினச்சி ஒரு ஒரு டைம் நான் அழுதுக்கிறேன். பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க இருக்காங்க, இருந்தாலும் அந்த லவ் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்கல்ல. அவங்க சொந்த தங்கச்சி அக்காவுக்கு தானே அந்த லவ் கொடுப்பாங்க, நம்ம வேற ஒருத்தவங்க தானே. அந்த அளவுக்கு நமக்கு அந்த லவ் கிடைக்காது தானே. இங்கேயே பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட நாத்தனார் என்னோட வீட்டுக்காரர் அவங்களாம் அவங்க அக்கா தங்க அக்கா விளாடுவாங்க பாரு அடிச்சுக்கிட்டு. எனக்கு அப்படியே ஆசையாக இருக்கும் பார்த்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நான் உட்காந்துருப்பேன் தெரியுமா. நமக்கு ஒரு அண்ணன் தம்பி இருந்தால் நம்மளும் இப்படி அடிச்சு விட்டு விளாண்டுருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் ஏங்கி ஏங்கி நான் அழுதுருக்கேன் தெரியுமா. அழுது கூட எதுக்கு அழுகுறேன்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இங்கேயுமே ரோட் அவ்வளோ ஒரு இதாக. எங்கள் பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு தம்பி இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க அக்கா வந்து அடிச்சு கூட்டு போ, வா வந்து ஸ்கூல் போ, இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ண. அந்த மாதிரி தம்பியுமே அவங்க அக்கா இங்கே தான் வீட்டுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போ, ஏன் அங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி அவ்வளோ அழகாக விளாடுவாங்களே. எனக்கு அப்பா அப்பா இல்லாத ஒரு குறை ஒரு பக்கம் இருந்தோம். அப்பா இருந்தப்ப அந்த குறை எனக்கு அதிகமாக தெரியல. அப்பா இருந்தார்ல நம்மளை பார்த்துக்கிறதுக்கு அப்பா இருக்கார் அப்பா இருக்கார் அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு. இப்போ அப்பா இல்லாத போனப்போ அண்ணன் தம்பி ஞாபகம் எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சொந்த அண்ணன் தம்பி நமக்கு யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டேன். சரி பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறா. ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் இன்னும் படிப்படியாக மேலே ஏற முடியும். என்னால் முடிஞ்சா எங்கள் அம்மாவுக்கு செய்ய முடியுமே. உங்கள்கிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன். நாங்கள் வந்து ரொம்ப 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 கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அந்த அளவுக்கு ஒரு இதான ஃபேமிலிலாம் இல்லை. நான் பிறந்து வளர்ந்த இடம்லாம் ரொம்ப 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 கஷ்டப்படுற ஃபேமிலி தான் நாங்கள். உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. பாப்பா அழுக ஆரம்பிக்கிறா. பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.